என்னதான் தொழிலை நேசிக்கிறவங்களா இருந்தாலுமே கூட வாழ்க்கைக்குன்னு ஒரு சில நேரங்களை ஒதுக்கியே ஆகணும். வாழ்க்கையில யார் யாரோட பயணிக்கிறோம்ன்றது ரொம்ப முக்கியம். அவங்க நமக்கு ரொம்ப முக்கியமானவங்களும் கூட. அதனால அவங்களுக்காக நேரத்தை ஒதுக்கியே ஆகணும் அப்படின்றதுக்கு இசையமைப்பாளர் ar.ரஹ்மான் பெரிய உதாரணம். என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பாருங்க. இசையமைப்பாளர் ar.ரஹ்மான் தமிழகத்துல பிறந்து சர்வதேச அளவுல புகழ்பெற்றவர் இவர். சினிமாவிற்கு இசையமைப்பதோடு இசை நிகழ்ச்சிகள் நடத்துவதோடு பல ரெக்கார்டிங் ஸ்டுடியோக்களையும் நிர்வகித்துட்டு வராரு. சொந்த வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அவர் தன்னுடைய மூத்த மகளுக்கு திருமணம் செஞ்சு வச்சுட்டாரு. இளைய மகள் சமையல் கலை நிபுணராய் இருக்கிறாங்க. மகன் அப்பாவை போலவே இசை உலகில இருக்கிறாரு. மனைவியை பிரிஞ்சுட்டாரு ar.ரஹ்மான். இந்நிலையில அதிக வேலை பளுவின் காரணமாக தன்னால் குடும்பத்திற்கு நேரம் ஒதுக்க முடியாமல் வாழ்க்கையை இழந்து விட்டதாக வேதனையோடு சொல்லியிருக்கிறாரு பாருங்க. எவ்வளோ பெரிய மனுஷன், அவருக்காக எவ்வளோ ரசிகர்கள் இருக்கிறாங்க. அவருடைய பாடலுக்கும் அவருடைய மியூசிக்குக்குமே மயங்காதவங்க யாருமே இருக்க முடியாது. இப்பேற்பட்ட ஒரு லெஜண்டுன்னே சொல்லலாம். அவர் வாழ்க்கையை பத்தி பாருங்க என்ன சொல்றாரு. தன்னோட குடும்பத்துக்கு நேரம் ஒதுக்காததால நான் வாழ்க்கையை இழந்துட்டேன்னு சொல்லியிருக்கிறாரு பாருங்க. இதை பற்றி அவர் மேலும் என்ன சொல்லியிருக்கிறார்னா, சில நேரங்கள்ல பல திட்டங்களை தீட்டி நாம செயல்படுறோம். ஆனா எதிர்பாராத விதமா அது எல்லாம் முடியாமல் போயிடுது. நானும் அப்படிதான். என்னை பொறுத்தவரை எதை பத்தியுமே யோசிக்காம காலத்தின் போக்கிலேயே நதி போல ஓடிக்கிட்டே இருந்தேன். முன்னெல்லாம் வெறி பிடிச்சவன் போல ராத்திரி பகல் பார்க்காம வேலை பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்படி அதிகமா வேலை செய்யும் போது சில நேரங்கள்ல வாழ்க்கையை இழந்து விடுறோம். அந்த வகையில இப்போ என் தனிப்பட்ட வாழ்க்கையை அனுபவிக்கவும் குடும்பத்தோட நேரத்தை செலவிடவும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளவும் நான் என்னுடைய வேலை பளுவை குறைத்துட்டு இருக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாரு. யாரும் பெரியவங்கன்ட்டு நம்ம நினைச்சிட முடியல பாத்தீங்களா? ஒவ்வொருத்தவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் கசப்பான அனுபவங்கள் இருந்துட்டு தானே இருக்கு. அதனால எவ்வளோதான் பிஸியான நபரா இருந்தாலும் குடும்பத்துக்குன்னு நேரத்தை ஒதுக்கணுன்றதை தான் இதன் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.